ஒரு பாலைவனத்தில் கூட்டமாக பயணித்துக் கொண்டிருந்த ஒரு குழுவில் யாரோ ஒருவர் வாங்கியிருந்த புத்தகத்தை ஒரு பிலாசபர் தன் கையில் எடுத்து அதன் பக்கங்களை புரட்டிய போது நார்சிசஸ் என்ற இளைஞனின் பற்றிய ஒரு கதையை அவர் அதில் பார்த்தார். அந்த இளைஞன் தினமும் ஒரு ஏரியின் அருகே மண்டியிட்டு அமர்ந்து அந்த ஏரியின் நீரில் தன்னுடைய சொந்த அழகின் பிரதிபலிப்பை உற்று பார்த்து ரசித்து மகிழுவதை வழக்கமாக கொண்டிருந்தான். தன்னுடைய அழகால் மிகவும் கவரப்பட்ட அவன் ஒரு நாள் காலையில் அந்த ஏரிக்குள் விழுந்து இறந்து போனான். அவன் விழுந்த இடத்தில் ஒரு பூ தோன்றியது. அது நார்சிசஸ் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் அக்கதையை அந்த நூலாசிரியர் அவ்வாறு முடிக்கவில்லை. மாறாக அதன் முடிவு பின்வருமாறு அமைந்திருந்தது. நார்சிசஸ் இறந்தபோது வனதேவதை அந்த ஏரியை கண்டுபிடித்து அங்கே வந்து சேர்ந்தாள். முன்பு நன்னீரால் நிரம்பியிருந்த அந்த ஏரி இப்போது உவர்ப்பான கண்ணீரால் நிரம்பியது ஓர் ஏரியாக மாறியிருந்தது. நீ ஏன் அழுகிறாய் என்று அந்த வனதேவதை அந்த ஏரியிடம் கேட்டாள். நான் நார்சிசஸ்க்காக அழுகிறேன் என்று அந்த ஏரி பதிலளித்தது. நீ அவனுக்காக அழுவதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. ஏனெனில் நான் அவனுடைய அழகில் மயங்கி காட்டில் அவனை எப்போதும் பின்தொடர்ந்து வந்தபோதும் உன்னால் மட்டுமே அவனுடைய அழகை அருகே இருந்து பார்க்க முடிந்தது. நீ என்ன சொல்லுகிறாய்? நார்சிசஸ் அழகாக இருந்தானா என்று அந்த ஏரி கேட்டது. இதை கேட்ட அந்த வனதேவதை ஆச்சரியமடைந்தது. அவனுடைய அழகை பற்றி உன்னை விட அதிகமாக யாருக்கு தெரியும்? அவன் தினமும் உன்னுடைய கரையின் மீது மண்டியிட்டு அமர்ந்துதானே தன்னைத்தானே ரசித்து மகிழ்ந்தான் என்று கேட்டாள். அந்த ஏரி சிறிது நேரம் அமைதியாக இருந்தது. இறுதியில், நான் நார்சிசஸ்க்காக அழுகிறேன். ஆனால் அவன் அழகாக இருந்ததை நான் ஒருபோதும் கவனித்ததே இல்லை. அவன் என்னுடைய கரையின் மீது மண்டியிட்டு அமர்ந்த ஒவ்வொரு முறையும் அவனுடைய கண்களின் ஆழங்களில் என் சொந்த அழகின் பிரதிபலிப்பை தான் நான் கண்டேன். இப்போது அது சாத்தியமில்லை என்பதால் தான் நான் அழுகிறேன் என்று கூறியது. Moral of the story is, அனைவரின் கண்ணோட்டமும் ஒன்றாக இருப்பதில்லை. எனவே நாம் நமக்கான வாழ்வை வாழ்ந்தாலே மனநிறைவு உண்டாகும்.